ப்ரோ, ஹேர் ரீக்ரோத்துக்கு ஏதாச்சும் சொல்லுங்க. சொல்லலாமே. ஹேர் ரீக்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டில் மார்க்கெட்டில் நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எதை சூஸ் பண்ணுறதுன்னு லிட்ரலி கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும். பட் அந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஒர்க் ஆகுதான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் யூஸ் பண்ண பேர் அனாட்டமியோடைய அட்வான்ஸ்டு ஹேர் க்ரோத் சீரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அந்த அட்வான்ஸ்டு ஹேர் க்ரோத் சீரம் நான் பர்சனலி யூஸ் பண்ணதில் எனக்கு ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக டிராஸ்டிக்காக இருந்துச்சான்னு கேட்டால் அது கிடையாது. 1 வீக் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 4 வீக்ஸ் நீ யூஸ் பண்ணுறப்போ மைல்டான ரிசல்ட் நீ நோட்டீஸ் பண்ணுவ. அண்ட் பிராண்ட் கிளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 214% ஹேர் க்ரோத் இருக்குன்னு சொல்லி பேர் அனாட்டமி தரப்புல இருந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த பேர் அனாட்டமியோட ஹேர் ரீக்ரோத் சீரம். இதில் 3% ரிடன்சைட், 4% அனகைன், 3% பைகேப்பிள் அண்ட் 1% கேப்பிலா லாங்கா இருக்கு. இது எல்லாமே வந்து clinically proven ingredients for hair growth. And இந்த சீரமோட ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உன்னோட ஹேரை நல்லா வாஷ் பண்ணிக்கோ. இதை யூஸ் பண்ணாமலாம் வீடியோ போடல, இதை நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஆக்சுவலி ட்ரை ஸ்கேல்பில் எங்கெங்க உனக்கு வந்து hair fall, receding hair lines இருக்கோ டார்கெட்டட் ஏரியாஸில் 2 to 3 drops விட்டு நல்லா மசாஜ் பண்ணு. ஒன் டேலே கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது கிடைக்காது. கன்சிஸ்டண்டாக யூஸ் பண்ணுன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் இது கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். என்ன கேட்டால் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு போ, அவ்வளோதான். சீரம் மட்டுமே ஒர்க் ஆகும்னு நினச்சிட்டு இருக்காத, அது கண்டிப்பாக அது எஃபெக்டிவ் ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாது. நீ வந்து ப்ராப்பராக தூங்கு, சரியா? Minimum 8 to 10 glasses of water daily குடிச்சிரு, மறந்துடாத ப்ளீஸ். அது கூடவே சேர்த்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் ஆட் பண்ணிக்கோ, போதும். இது போதும். இது வந்து நீ என்னதான் சீரம் அது இதுன்னு நிறைய பண்ணாலும் உன்னை பர்சனலாக நீ கேர் பண்ணிக்கலைன்னா அப்புறம் எப்படி ஹேர் வரும்? ஒரு ஹேரும் வராது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது மாதிரியான science and experience based skin and hair care ரிலேட்டடான விஷயம் நீ பார்க்கணும்னு நினச்சிட்டேன்னா அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிரு, சரியா? பாய். வேற ஏதாவது உனக்கு கொஸ்டின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோவே, கீழே கமெண்ட் பண்ணு, சரியா?